வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. இந்த ஒரு விஷயத்துக்கு தானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்காண்டி எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? காலைல இருந்து அவ்வளவு டிஎம் ப்ரோ, இன்ஸ்டால மெசேஜா வந்துட்டு இருக்கு ப்ரோ, வின்னர் இவங்க தானே ப்ரோ, ப்ரோ கன்ஃபார்ம் தானே ப்ரோ, ப்ரோ கப்பு கொடுத்துருவாங்கல்ல ப்ரோ, ப்ரோ கன்ஃபார்ம் தானே ப்ரோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டெக்ஸ்ட். அந்த டெக்ஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரியுது, பா எவ்வளவு பேர் எவ்வளவு பாசத்தை வச்சு எவ்வளவு பேருக்கு ஓட்டுக்களை போட்டு எவ்வளவு தூரம் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து ஆக்சுவலா ஒருத்தர் பேர் சொல்லி மட்டும் எனக்கு டிஎம்ஸ் வரல, எல்லாரும் பேர் வருது. எனக்கு தெரிஞ்ச அதிகமா ஒரு 2 பேருக்கான பேர் வந்து என்னோட டிஎம்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. ப்ரோ சவுண்ட் தானே ப்ரோ வின்னர், ப்ரோ முத்துக்குமரன் தானே ப்ரோ வின்னர், ப்ரோ முத்து தானே ப்ரோ வின்னர், ப்ரோ சவுண்ட் தானே ப்ரோ வின்னர் சொல்லிட்டு மாத்தி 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 டெக்ஸ்டா வந்துட்டு இருக்குது. பட் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சமாச்சும் அபிஷியல் அப்டேட் கிடைக்கணும்ல. ஏன்னா இப்போ வரைக்கும் இன்னும் பியூரா அபிஷியல் அப்டேட் கிடைக்கல, ஓகேவா? இருந்தாலும் ஆக்சுவலா ஓட் கவுண்ட்ஸ்லாம் முடிஞ்சிருக்கும்ல, ஓட் கவுண்ட்ஸ் முடிஞ்சு அதை ஃபில்டர்லாம் பண்ணிட்டாங்க ஆக்சுவலா. ஏன்னா பாட்ஸ் ஓட் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில எல்லாருக்கும் வரத்தான் செய்யும், அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்களா. சோ அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு ஆக்சுவலா இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், பிடிக்காத அனௌன்ஸ்மெண்டா இருக்காது, நீங்க எதிர்பார்த்த ஒரு சம்பவம் தான். அண்ட் இந்த சம்பவத்தை நான் இப்ப சொல்ல போறேன். இப்ப ஏன்னா நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கு என் வாயால் அந்த விஷயம் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப என் வாயால் அந்த விஷயத்தை சொல்ல போறேன். இருந்தாலும் உங்களுக்கான பவரை என்னோட கமெண்ட் செக்ஷன்லயும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன்லயும் அந்த லைக் பட்டன்லயும் காமிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். பார்த்து தட்டி விடுங்க, சரியா? சரி, ஓகே. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ப்ரோ உண்மைதானா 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 கண்டிப்பா கேட்பீங்க கமெண்ட்ல வந்து. உண்மைதான். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவலி இது அஃபிஷியல் அப்டேட் தான். நமக்கு கண்டிப்பா ஓப்பனாவே சொல்லலாம் அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிறதுல. நாளைக்கு தான் நான் ஷூட்ல இன்னும் கொஞ்சம் அஃபிஷியல், நாளைக்கு தான் ஷூட்ல ஆக்சுவல் அஃபிஷியல் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஓட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச அப்டேட் படி பார்க்கும்போது முத்துக்குமரன் அவர்கள் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ரொம்ப ஓப்பனா சொல்லலாம், ரொம்ப போல்டா சொல்லலாம். முத்துக்குமரன் அவர்கள் இந்த கப்பை நாளைக்கு தூக்க போறாங்க. ஸோ அந்த ஒரு மூமெண்ட் பார்க்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா சீசனுமே என்னதான் நடந்தாலும் அந்த ஃபினாலே அந்த ஸ்டேஜ்ல அந்த ஒரு குட்டி செகண்ட்ஸ் அவ்வளவுதான், ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ்ல டக்குன்னு முடிச்சிருவாங்க. அந்த கையை சர் சர்ன்ட்டு கையை தூக்கி அந்த கப்பை தூக்கி அவன் கையில கொடுத்து அந்த கப்பை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து தூக்கி அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ்ட கொடுத்து அந்த விஷயங்கள் இருக்கு தெரியுமா, அதை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். முக்கியமா அதான் இந்த கமெண்ட் ஆக்சுவலா கமெண்ட் செக்ஷன்ல வந்து தான் அதை நான் எடுத்துக்கிறேன், சரியா? ஒரு நபர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, ப்ரோ முத்துக்குமரன் வந்து அந்த A23க்கான டாஸ்க்கை வின் பண்ணி புல்லட் அப்பா காண்டி வாங்கிட்டான் ப்ரோ, அடுத்த கண்டிப்பா அந்த அது பேர் என்ன இந்த டைட்டில வின் பண்ணி அப்பா காண்டி இந்த அடுத்த இந்த டைட்டில வின் பண்ணி கண்டிப்பா டைட்டில தூக்கி அம்மா கையில கொடுப்பான் ப்ரோ, வேணா பாருங்க ப்ரோ, கண்டிப்பா முத்துக்குமரன் பண்ணுவான் ப்ரோன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கமெண்ட் ஆக்சுவலி இப்போ நிறைவேறிட்டு அப்படிங்கிறதா உண்மை. இப்போ முத்துக்குமரன் அவர்கள் நாளைக்கு அந்த கப்பை தூக்க போறாரு அப்படிங்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஓட்டுகளை வாங்கியிருக்கான் ப்ரோ. உண்மையா சொல்ல போனா அவ்வளோ பெரிய ஓட்டுகளை வாங்கியிருக்கான். ஆனா இன்னொன்னு சொல்லணும் ப்ரோ, ஏகப்பட்ட நெகட்டிவ் ப்ரோ. இந்த சீசன்ல வந்த முக்கால்வாசி பேர் பாவம் ப்ரோ, அவ்வளோ நெகட்டிவா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட நெகட்டிவ். ஆக்சுவலா இப்பவுமே முத்துக்குமரனுக்கு ஒரு நெகட்டிவ் வந்துட்டு தான் இருக்கு, நீங்க கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அது முத்துக்குமரனுக்கு இல்ல, எல்லா சீசன்லயுமே டைட்டில் வின் பண்ற ஒரு நபர்களுக்கு கண்டிப்பா எல்லா சீசன்லயுமே டைட்டில் வின் பண்ற ஒரு நபரை ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் தான். எனக்கு ஒரு விஷயம் தான் இன்னும் புரியவே இல்லை. எல்லா சீசன்லயுமே யாராவது ஒருத்தர் டைட்டில் வின் பண்ணா அந்த டைட்டில் வின்னரை பார்த்து சொல்ற விஷயம் என்னன்னா, பிஆர் வச்சு வின் பண்ணிட்ட, பெரிய பெரிய பாலிடிக்ஸ் சப்போர்ட் இருந்துட்டு, பெரிய பெரிய IT wing support, இவ்வளோ பெரிய ப்ரெஷர்னால தான் சேனல் தூக்கி அந்த கப்பை கையில கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது எல்லாருக்குமே வருது. இது முத்துக்குமரன் மட்டும் கிடையாது. ஏன்னா இப்போ முத்துக்குமரன் கதை சொல்லிட்டு இருக்காங்க, அது என்னால் ஓப்பனா ட்விட்டர் சைடில் போனா பார்க்க முடியுது. அது ஆக்சுவலாக முத்துக்குமரன் மட்டும் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. எல்லா சீசன்லயுமே எல்லா வின்னருக்குமே நடக்குது. ஸோ ஆக்சுவலா ஒரு வின்னரை நீங்க எப்படி தான் எடுத்துப்பீங்க, எப்படி தான் ஏத்துப்பீங்க அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா யாரு வின் பண்ணாலுமே ஒரு குறைய சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை மாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. கடைசி வரைக்கும் ஒரு நெகட்டிவ் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. முக்கியமா நான் ஒரு ஒரு விஷயம் ஓப்பனா சொல்றேன், ஒரு 2 நாளைக்கு நீங்க ப்ரெஷரா கூட நினைச்சீங்கன்னா அந்த ட்விட்டர் பக்கம் மட்டும் போகாதீங்க. முடிஞ்சா அந்த ட்விட்டர் பக்கம் மட்டும் போகாம ஒரு 2 நாள் கழிச்சு கொஞ்சம் உள்ள போங்க, சரியா? இல்ல நான் ட்விட்டர் பக்கம் கண்டிப்பா போவேன்னா இந்த ஒரு ஃபேண்டம்க்கான அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணி பாத்துறாதீங்க. ஏன்னா கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்க எல்லா ஃபேண்டமும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ தயவு செய்து எந்த ஒரு ஃபேண்டம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாத்துறாதீங்க. இல்ல யாராச்சும் ஒருத்தர் டைட்டில் ஒன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா அதுக்கு கீழே யாராச்சும் ட்வீட் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படிங்கறத ஓப்பன் பண்ணி பாத்துறாதீங்க. கண்டிப்பா அந்த ட்வீட்லாம் எப்படி இருக்கும்னா, பிஆர் வச்சு வின் பண்ணிட்டான், மக்களை ஏமாத்தி வின் பண்ணிட்டான், தமிழ் தமிழ்னு சொல்லி வின் பண்ணிட்டான், பெரிய IT wing வச்சிருந்தான், பெரிய பாலிடிக்ஸ் சப்போர்ட் வச்சிருந்தான்னு சொல்லிட்டு கண்டிப்பா வரத்தான் செய்யும். அது கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க சௌந்தர்யா வின் பண்ணாலும் சரி, விஜய் விஷால் வின் பண்ண யாரு வின் பண்ணாலும் இந்த மாதிரி கமெண்ட்ஸை நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஏன்னா அது ஓப்பனா சொல்ல போனா மக்களை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அது எந்த வகையில போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா பண்ணவே முடியாது. ஓகேவா? ஸோ அதனால தயவு செய்து அந்த பக்கம் பெருசா போய் யாருமே ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, ரொம்ப ஃப்ரீயா விடுங்க. அன்அஃபிஷியல் ஓட்டை பார்த்துருப்பீங்க. அஃபிஷியல் ஓட்டை ஆக்சுவலா ஒரு நியூஸ் வந்துட்டு அது எவ்வளவு வகையில அது எவ்வளவுக்குள்ள கன்ஃபார்மா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நேத்து நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமாருக்கு ஒரு 60 லட்சம் ஓட்டுகள்ல இருந்து ஒரு 70 லட்சம் ஓட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் ப்ரோன்னு சொன்னேன். பட் இப்போ வந்து நியூஸ் படி 1 crore இருக்கலாம். 1 crore நண்பர்களே, 1 கோடி, 1 கோடி ஓட்டுக்கு கொஞ்சம் கம்மின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு வகையில உண்மைன்னா எனக்கு தெரியாது, ஓகேவா? பட் அஃபிஷியல் அப்டேட் கொடுக்குற நிறைய நபர்கள் தான் இதை போட்டுட்டு இருக்காங்க. என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு, நிறைய பேர் சொன்னாங்க. இது எவ்வளவுக்குள்ள உண்மையா இருக்கும்னு தெரியல. இது வந்து நான் ஆக்சுவலா நான் பார்த்த ஒரு ரூமரை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்றேன் நண்பர்களே. ஒரு ரூமர்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதையும் பிடிச்சுப்பாங்க, இதையும் பிடிச்சிட்டு ஒருத்தன் வந்து ஒரு கோடி ஓட்டுங்க அவனுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்பாங்க. ஐயா அப்படியே உங்களுக்கு இதா இருந்துச்சுன்னா அது அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இது வந்து ஆக்சுவலா எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன அப்டேட்டு, மேபி இருக்கலாமான்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க மக்களே. ஏன்னா மக்கள் தானே ஓட்டு போட்டது, நீயும் நானும் ஏன்னா நான் ஓட்டு போடலப்பா, நான் இந்த சீசன்ல ஒருத்தர் கூட ஓட்டு போடல அப்படிங்கிறது என்னால ஓப்பனா சொல்ல முடியும். ஏன்னா பல லைவ்ல நான் ஓப்பனா காமிச்சிருக்கேன் யாருக்கும் ஓட்டு போடாத. அதனால மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள்கிட்ட கேட்கிறேன், மக்களே ஒரு கோடி ஓட்டு பக்கத்துல வந்துட்டு கொஞ்சம் ஓட்டுகள் தான் கம்மின்னு சொல்லி சொல்றாங்க. இது நடந்திருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி எல்லாரும் விட, அதாவது கீழே இருக்க அந்த 2 3 4 5 போர்ஷன்ல இருக்காங்களா அவங்கள விடலாம் இவன் பாதிக்கு பாதி ஓட்டு டிஃப்ரெண்ட் ஹையா இருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பாதிக்கு பாதி டிஃப்ரெண்ட். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்த வியூவர்ஷிப்ல முக்கால்வாசி ஓட்டுகள் இவனுக்கு தான் போயிருக்கு.
பிக் பாஸ் பார்த்தாங்கல்ல, பிக் பாஸ் பார்த்த வியூவர்ஷிப்ல முக்காவாசி ஓட்டுகள் இவனுக்கு தான் போயிருந்திருக்குது. வேற லெவல்ல பிச்சு உதறி இருக்காப்ல. பட் திருப்பி ஒன்று சொல்லிக்கிறேன், நெகட்டிவ் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 டேஸ்க்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதை பெருசாக கேர் பண்ணாதீங்க. அண்ட் கண்டிப்பா இந்த விஷயம் தான் அடுத்த கேட்பீங்க, ரன்னர் அப் யார் ப்ரோ இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான அப்டேட் கண்டிப்பா கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு பயங்கரமான மார்ஜின் ஓட்டு வச்சிருக்காரு. ஏன்னா முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு ஹை லீட் ஓட்டு வச்சிருக்காப்ல. அதனால இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கு கீழே இருக்க நம்ம ரன்னர் அப் பொசிஷன்ல இருக்க நம்ம விஜய் விஷால், சௌந்தர்யா, அவங்க ரெண்டு பேருமே சேம் ஓட்டுகள் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அதுல யார் ரன்னர் பார்க்க போறா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த அப்டேட் கிடைச்சனா கண்டிப்பா அடுத்த வீடியோல வந்து அப்டேட் பண்றேன். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயத்தை கண்டிப்பா உங்ககிட்டே கேட்கலான் இருக்கேன். ஏன்னா இது ஓப்பனா என்னால நிறைய கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடியுது. ஆனா மக்கள்கிட்ட கேட்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்ககிட்ட கொண்டு வரேன். முத்துக்குமார் வந்து டிசர்வ் இல்ல, is not deserve இந்த டைட்டில் அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைட்டிலுக்கு அவன் டிசர்வ் கிடையாது, இந்த ஷோக்கு அவன் டிசர்வ் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஆக்சுவலா இது இந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ ஏன்னா கண்டிப்பா அந்த கமெண்ட் போட்ட யாராவது நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அந்த அந்த விஷயத்தை நான் கேட்குறேன், அதுக்கு நீங்க ஆன்சர் கொடுத்துருப்பீங்க. அந்த ஆன்சரை கண்டிப்பா அவங்க கமெண்ட் செக்ஷன் வந்து பார்ப்பாங்கிறத நான் நம்புறேன். ஸோ அதுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ தயவு செய்து யாரும் அபியூஸ் பண்ணாதீங்க, எந்த ஒரு பேட் கமெண்ட்டும் போடாதீங்க. அது வேணாம் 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 வேணாம், தவிர்த்துருங்க, அப்படியே தவிர்த்துருங்க. சீசன் முடிஞ்சு ஓட்டு முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு கப்பு கொடுக்குற விஷயம் மட்டும் தான் பாக்கி இருக்குது. இருந்தாலும் நார்மலாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லி தான் கேட்டேன். ஸோ மறக்காம அதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ அடுத்த ரெண்டாவது பிளேஸ்ல யார் இருக்கா, மூணாவது பிளேஸ்ல யார் இருக்கா, நாலாவது பிளேஸ்ல யார் இருக்கா அப்படிங்கிறது மட்டும் அடுத்த அடுத்த அப்டேட் பண்றேன். அண்ட் முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்ல போனா டிசர்வ். என்ன ப்ரோ சொல்றீங்க? கண்டிப்பா ஓப்பனா சொல்ல போனா டிசர்வ் தான் ப்ரோ. நேத்து பிக் பாஸ் சொன்னார்ல உழைப்பு அப்படிங்கிறது, அது அவனுக்கான ஏவியில பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவன் இந்த வீடை மொத்தமா ரூல் பண்ணிருக்கான் ப்ரோ, மொத்தமா ரூல் பண்ணிருக்கான். ஒரு டாஸ்க் விடாம எல்லா டாஸ்க்லயும் அவனுக்கான எஃபர்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்ல எஃபர்ட் எடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த டாஸ்க் நம்மளால வின் பண்ண முடியும்னு தெரிஞ்சா அந்த டாஸ்க் அவனுக்கு ஏத்த மாதிரி மாத்தி ரூல் பண்ணி ரொம்ப ஈஸியா வின் பண்ணி தட்டி தூக்கிருக்கான். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிருக்கான். அது மட்டும் இல்லாம சின்னதா ஒரு ஆக்டிவிட்டி இருந்தாலும் சரி, அந்த ஆக்டிவிட்டில சின்ன கொலப்படி இருந்தா உடனே அந்த ஆக்டிவிட்டில எந்திரிச்சு அவனுக்கான கருத்தை எடுத்து வச்சு அந்த கருத்தை கரெக்டா எல்லார்ட்டையும் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கான். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களும் ஓகே கரெக்டா பேசுறமான்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு முத்துக்குமரன் சொல்ற வழியில நிறைய ஆக்டிவிட்டியை நிறைய டாஸ்க் எல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வெல் டிசர்வ் பர்சனுக்கு தான் இந்த கப்பு போகுதுன்னு நான் சொல்லுவேன். மொத்தத்துல சிம்பிளா சொல்ல போனா இந்த சீசன் மொக்க வேணா சொல்லுங்க, இந்த சீசன் மொக்க, வீட்டுக்குள்ள டாஸ்க் எல்லாம் மொக்க அப்படி வேணா சொல்லிக்கோங்க. இந்த கண்டஸ்டன்ஸ் மொக்க நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் ஃபுல்லா மொக்கையா இருக்குது. அந்த மொக்கையில எவன் சூப்பரா பண்றானோ அவனுக்கு தான் தூக்கி கப்பு கொடுப்பாங்க. வீட்டுக்குள்ள எல்லாருமே பெருசா பிரெயினை யூஸ் பண்ணாம யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னா தலையாடிட்டு சுத்துறாங்க. அதுக்கு பிரெயினை யூஸ் பண்றவன் என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க? அவன் பிரெயினை யூஸ் பண்றான், அவன் பேசுறான், அவன்கிட்ட அந்த திறமை இருக்கு, பேசி பிரெயினை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் வின் பண்றான். அதுக்கு உங்களுக்கு பேச தெரியல, நீங்க ஒரு டாஸ்க்ல யோசிக்கலன்னா அதுக்கு அவனுக்கு குத்தம் சொல்ல முடியாதுல்ல. அவனும் கேம் ஆட தானே வந்திருக்கான். அவன் கேம் ஆட வந்துட்டு ஐயோ உங்களுக்கு பேச தெரியல, நம்மளும் மெதுவா பேசலாம் பக் பக் அப்படி பேச முடியாதுல்ல. அவங்க கிட்ட இருக்க திறமையெல்லாம் காட்டி தான் வின் பண்ண ட்ரை பண்ணுவோம், ஓகேவா? அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வெல் டிசர்வ் பர்சனுக்கு தான் அந்த கப்பு போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. செலிப்ரேட் பண்ணலாம். அண்ட் என்ன ட்ரீட் வைக்க போறீங்க எம்கே ஃபேன்ஸ்? மறக்காம கமெண்ட்ல போடுங்க.